முருகா உன் திருக்கரமே, பிள்ளை பாக்கியம் தந்தாய் நீ அருள் வரமே. ஆடிவா மயில் ஏறிவா பத்துமலையாண்டவனே வடிவேலா. குழந்தை வடிவில் முருகா எங்கள் பத்துமலை மான் மருகா, வடிவேலவனே குமரா பச்சை மயிலேறி வருவாய் அழகா. குழந்தை வடிவில் முருகா எங்கள் பத்துமலை மான் மருகா, வடிவேலவனே குமரா பச்சை மயிலேறி வருவாய் அழகா. ஆதிசிவன் அடுத்த மகன் தாமரையில் காட்சி தந்த சண்முகநாதா, பிள்ளை செல்வம் மஞ்சள் தூளி கட்டி கரமேந்தி காண வந்தோம் குருமுகநாதா. ஆதிசிவன் அடுத்த மகன் தாமரையில் காட்சி தந்த சண்முகநாதா, பிள்ளை செல்வம் மஞ்சள் தூளி கட்டி கரமேந்தி காண வந்தோம் குருமுகநாதா. உன்னையே நம்பி வந்தோருக்கு உன்னதமாய் துணை இருப்பார், கையிலே வெற்றி வேலை கொண்டு தீமைகளை அழித்திடுவார். ஆதிபராசக்தி என் சிவமுருகன் பக்தி அகிலமெல்லாம் போற்றுதையா சுவாமிநாதனே. உன்னை போற்றி பாடி மனமுருகுதையா நாடி துன்பமெல்லாம் விலகுதையா ஞானவேலனே. ஆதிபராசக்தி என் சிவமுருகன் பக்தி அகிலமெல்லாம் போற்றுதையா சுவாமிநாதனே. உன்னை போற்றி பாடி மனமுருகுதையா நாடி துன்பமெல்லாம் விலகுதையா ஞானவேலனே. அப்பனே உந்தன் அதிசயத்தில் ஆருயிரும் பிறக்குதையா, ஆண்டியே உந்தன் பேரை சொன்னால் அபயமும் அதிருதையா. குழந்தை வடிவில் முருகா எங்கள் பத்துமலை மான் மருகா, வடிவேலவனே குமரா பச்சை ஏறி வருவாய் அழகா, குழந்தை வடிவில் முருகா, எங்கள் பத்துமலை மான் மருகா, வடிவேலவனே குமரா, பச்சை மயிலேறி வருவாய் அழகா. முருகா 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 முருகா.
வயசாகுதுன்னு இப்பதான் தெரியுது.
தலைவருங்க.
இது எவனும் புரிஞ்சுக்க மாட்டான். இதை பாரு, நம்மளால இந்த பத்து படிக்காத முடியல. இந்த அடுத்த இந்த வருஷம் எப்படி நம்ம ச- சபரிமலை டூர் போகிறதுன்னு தெரியல. ஆ? வருஷம் டோலி தான், டோலி தான் கன்ஃபார்ம்டு.
டோலி இருக்குவா பிரச்சனை.
விஜய் அங்கே கீழே சொல்லிட்டான். அது எங்கள் கேமரா விஜய் சொல்லிட்டாப்புல, கீழே சொல்லிட்டாப்புல, எங்களால் முடியல, என்ன அடுத்த வருஷம் மருதமலை எங்களால் வாய்ப்பு இல்லைன்ட்டாப்புல அவரு. இந்த மலையே இல்லாமல் இப்போ மருதமலை இல்லை. இப்போ உங்களோட உங்களுடைய கருத்து என்ன ஐயா?
போல வாங்க.
இன்னைக்கு சாமி கா கா- சாமியை காட்டுறேன் சாமியை காட்டுறேன்னு கூட்டு வந்து எங்க நிப்பாட்டி தெரியுதா? எங்க கூட நிப்பாட்டிருக்க பாத்தியா? ஆ? இது நம்ம கேமராமேன் ஒரு பக்கம்,
ஆமா, இன்னைக்கா
அவனுக்குன்னு தான் வருவாங்க. அவன் வீடியோ ஒழுங்கா எடுக்க மாட்டான். அப்படி காரணம் என்ன சொல்லுன்றதுக்காக அவன் கரெக்டா வந்துருவாங்க. என்னப்பா கரெக்டா
கரெக்டுப்பா, நீ சொன்ன ரைட்டு தான்ப்பா எல்லாம்.
மாப்பிள்ள? அவனை பத்தி என்ன சொல்லு மாப்பிள்ள.
ம் வாழை வாழை பற்றி தின்னுனாங்க பிரயோஜனம் சொல்லுங்க.
காலைல
ரவை கொடுத்தீங்களா? கூட வந்தானே ஒருத்தன் கடறானே பசியோட.
இந்தாப்பா
ரெண்டு பழம் தாங்க.
ஆ
ரெண்டு படம். டேய், நான் நான் தரேன்டா தம்பி உனக்கு. என்னடா நான் தரேன்டா.
தேங்காய் உனக்கு மிச்சம் மீதி தான் எனக்கு வரும் போகுது. அது கூட கிடையாது, தோல் மட்டும் தான் வருமா?
தேங்காய்
ம் வேஸ்ட்டா முத்தன் தேங்காய் கொடுத்துட்டாங்களா என்ன?
வீட்டில் சட்னி இருக்கு. ஆமாம்,
வீட்டில் சட்னி அரைக்குதுக்கா.
இவன் ஒண்ணு சொன்னான்
ஆ
மாமா, என்னது வல்லக்கோட்டை, நம்ம தேங்காய் வாங்கிட்டு செருப்பு அங்கேயே விட்டுடலாம் மாமான்னு சொல்லிட்டு.
ஆ
தேங்காய் எவ்வளோப்பா?
அறுபது ரூபா.
எவ்வளோ?
அறுபது
அறுபது ரூபா தேங்காய். செருப்பு டோக்கன் எவ்வளோ தெரியும்?
பதினஞ்சு ரூபா.
ஓ
அவங்க விற்க கேட்டாங்க.
சாரிப்பா.
தேங்காய் செட்டு அறுபது ரூபா, செருப்புக்கு முப்பது ரூபா பதினஞ்சு ரூபா.
டோக்கன் பதினஞ்சு.
மனசாட்சி இருக்குதா?
இல்லை.
ம், நான் தெளிவாகவே சொல்கிறேன், வேணாம் செருப்பு அடிக்க விட்டுக்கலாம்னு சொல்லிட்டு. இல்லை அதான் வேணாம். இப்போ நம்ம எங்கே போகிறோன்னு தெரியுதா? செருப்பு விட்டது நம்ம இங்கே, ஆனால் நம்ம போக போகிறது அங்கே. குளம் இங்கே இருக்குது. நம்ம போக போகிறது நம்ம அந்த வெள்ளை அல்வா இருக்குது பார்த்தியா, அங்கே போகிறோம். வெள்ளை க வெள்ளை கலர் அல்வா அங்கே போவோம்.
நான் போய் செருப்பு எடுத்துட்டு போக வேண்டியது.
ஏய் மெட்டல் செருப்பு நம்ம இங்கே விட்டு.
கந்தவேல் முருகனுக்கு, கதிர்வேல் முருகனுக்கு, பால தண்டாயுதபாணிக்கு.